தினகரனும் சசிகலாவும் இன்னைக்கு கடுமையான எதிரும் புதிருமா மாறுறதுக்கு காரணம்
எடப்பாடி அவர்கள் கட்சியை நடத்தி கொண்டிருந்தாலும் அதற்கான பக்கபலமாக இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா sasikala அம்மையார் தான். பக்கபலம்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்குல்ல, ஃபினான்ஷியலாக அங்கே பேஸ் கொடுக்குறதே sasikala அம்மையார் தான் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு பண பலம் இல்லாமல் வந்து எடப்பாடி பழனிசாமியால் வந்து அதிமுகவை கட்டுக்குள்ளே வச்சிருக்க முடியுமா? இருப்பாங்களா யாராவது அங்கே? சொல்லுங்க பார்க்கலாம்.
சரியான வாய்ப்பு சில நேரத்தெல்லாம் ரொம்ப தவற விட்டுட்டாங்களோ?
அது நிறைய பேர் அதான் சொல்கிறாங்க. அரசியல் விமர்சகர்கள் நானே வந்து பல பேரிடம் பேசும்போது அவங்க வந்து சரியாக இன்னும் வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே களத்தில் இறங்கி சூறாவளி பயணம் செஞ்சுருந்தாங்கன்னா இதெல்லாம் சரியாக இருக்கும். sasikala அம்மையார்கிட்ட பேசாத அதிமுக தலைவர்கள் கிடையாது, இன்னும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க பல பேர். இந்த அம்மா வந்தால் மொத்தமாக எல்லாரையும் ஜெயலலிதா அம்மையார் மாதிரி கண்ட்ரோலில் வச்சுக்குவாங்களா அப்படின்ற ஒரு பயம் இருக்குது. அவங்க சொல்கிற நீங்கள் சொல்கிற அர்த்தம் அதுதான். ஸ்டாலின் அவர்கள் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, sasikala அம்மா வந்து களத்துக்குள்ளே வரக்கூடாது, அதற்கு என்னென்ன காய் நகர்த்தல்கள்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான். இந்த குழப்பங்கள்லாம் விளைவிச்சிட்டு இருக்கான். விஜய் வராரோ இல்லையோ, இல்லை பிரேமலதா வராங்களோ இல்லையோ, ஓபிஎஸ் sasikala அம்மையார் அதிமுகவில் ஒருங்கிணைச்சாங்கன்னா வெற்றி உறுதி.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். பரபரப்பான அரசியல் சூழலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் சரவண பெருமாள் அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கு.
திருமதி sasikala அவர்களுக்கும் ttv dhinakaran அவர்களுக்கும் இப்போ திடீர்னு ஏற்பட்ட அந்த கருத்து வேறுபாடுங்கிறது மா மீறி இவருடைய ஆதரவாளர் sasikala அவர்களை நேரடியாக பார்த்தார்கள். அந்த ஒரே காரணத்துக்காக அவரை கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார் அதிரடி நடவடிக்கையாக. என்ன நடக்குது ரெண்டு பேருக்கும் உள்ள, சசிகலாவுக்கும் தினகரனுக்கும் இடையே?
அதாவது பெருவாரியாக பார்க்கும்போது வந்து கருத்து மோதல்கள் எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல. அவங்க தொடர்ந்து எல்லாருமே வந்து பேசிக்கொண்டு தான் இருக்கிறார்கள்.
இந்த கருத்து மோதல் இல்லைன்னா அந்த சந்திப்பை வந்து எளிதாக கடந்திருப்பார்ல தினகரன்.
இடம் கடந்திருப்பாரு. இப்போ வந்து அதிமுக கூட்டணியில் சேர்ந்த சேர்ந்ததுனால எடப்பாடியினுடைய தலைமையை ஏற்றதுனால வந்து அவர் வந்து உறுதியாக இருக்கார், sasikala அம்மையார் வந்து உள்ளே வரக்கூடாது அப்படின்ற சூழ்நிலையினால அந்த முடிவை அவர் எடுத்திருக்கலாம். பட் எடப்பாடி ஐயாவுமே வந்து பார்த்திங்கன்னா பல முறை வந்து தன்னுடைய மகனை வந்து தூதாக அனுப்பியிருக்கிறார், sasikala அம்மா வரணும், பட் ஆனால் வந்து நாங்கள் வந்து சொல்கிறத அப்படியே இணக்கமாக இருந்து செஞ்சுக்கிட்டு போனோம் அப்படின்னு அவர் ஒரு கட்டளையிடுற மாதிரி வந்து தூது அனுப்புறதுனால அதை வந்து sasikala அம்மையார் ஏற்கலைன்னு தான் நான் பார்க்குறேன். ஸோ அதனால் இந்த சூழ்நிலையில் இவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய முரண்கள் அப்படின்னு பார்க்கும்போது பல விஷயங்கள் இருக்கலாம். அது என்ன ரொம்ப டீட்டெயிலாக நம்மளுக்கு தெரியல. ஒரு சில விஷயங்களில் வந்து ttv dhinakaran ஐயாவுக்கும் sasikala அம்மையாருக்கும் வந்து கருத்து முரண்கள் இருப்பதான் நம்ம பார்க்குறோம். இல்லைன்னா அவங்க வந்து தேவர் ஜெயந்தியில் வந்து எல்லாருமே ஒரு ஒன்றா தான் பேசினாங்க இல்லையா? sasikala அம்மையார் வந்தாங்க, செங்கோட்டையன் வந்து செங்கோட்டையன், ஓபிஎஸ், ttv dhinakaran.
மூன்று பேரும் ஒன்று மூன்று பேரும் ஒன்றாக போய் மாலை போடுறாங்க.
அப்போ எல்லாம் என்ன நினச்சாங்க, இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சே இவங்க மூணு பேருமே ஒன்று சேர்ந்துருவாங்க, நாலு பேருமே அப்படின்னு தான் நினச்சாங்க. ஓபிஎஸ், செங்கோட்டையன். ஆனால் செங்கோட்டையன் டிடிவி தின இவர் டிவி கேக்கு போயிட்டார். ஸோ இந்த கால சூழ்நிலையில் அவர்கள் வந்து பேசி கொண்டு இருப்பதாக தான் சொல்கிறாங்க. இன்னும் கூட வந்து பேசி இருக்கிட்டு இருக்கலாம். அது வந்து என்ன பேசுகிறாங்க, என்ன மாதிரியான கண்டிஷன்ஸ் அப்படின்றதெல்லாம் பல கண்டிஷன்ஸை சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து sasikala அம்மையார் வந்து போயஸ் கார்டனை கேட்டாங்க எடப்பாடி கிட்ட. இந்த மாதிரியான தகவல்கள்லாம் வரதெல்லாம் உண்மையாக பொய்யான்றது யாருக்குமே தெரியாது.
தினகரன் மீதான கோபம் என்ன? அதாவது வந்து இப்போ அவங்க சிறை
தினகரன் வந்து என்னன்னா அமமுகவினுடைய செயல்பாடை வந்து நடத்தி கொண்டு இருக்கும்போதே வந்து இங்கே வந்து இவங்களுடைய திவாகரன் நினைக்கிறேன் அவர்களுடைய சொ சொந்தத்தில் இருக்கக்கூடியவர், அவர் தனியாக ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார். அமமுக மாதிரி அவரும் வந்து புரட்சி தலைவர்
அண்ணா திராவிடர் கழகம்
அண்ணா திராவிட கழகம் அந்த ஆரம்பிக்கிறது தான் வந்து இவங்க வந்து அதை வந்து ரொம்ப கீனாக இது பண்ணல, பர்சியூ பண்ணல யார் sasikala அம்மையார். ஸோ அதனால் அவங்களுக்கு என்னென்னா அந்த நேரத்தில் வந்து இந்த என்ன சொல்கிறது, இந்த சட்ட நுணுக்க சு சுணக்கங்கள்லாம் இருந்தனால இன்னும் அவங்களால ஒரு வருஷத்துக்கு நிற்க முடியாது எலெக்ஷனில். ஸோ அந்த பிரச்சனைகள் இருந்தனால அவங்க அமைதி காத்தாங்க. ஸோ
இல்லை, அவங்க இந்த சரியான வாய்ப்பு சில நேரத்தெல்லாம் ரொம்ப தவறு விட்டுட்டாங்களோ sasikala.
ஆ அது நிறைய பேர் அதான் சொல்கிறாங்க. அரசியல் விமர்சகர்கள் நானே வந்து பல பேரிடம் பேசும்போது அவங்க வந்து சரியாக இன்னும் வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே களத்தில் இறங்கி சூறாவளி பயணம் செஞ்சுருந்தாங்கன்னா இதெல்லாம் சரியாக இருக்கும்.
அவங்க
பட் வந்து ஆனால் அவங்க வந்து அவங்க வந்து சுணக்கம் காமிச்சிட்டாங்க அப்படின்றது
இல்லை சார், அவங்க பரப்பன அக்கரகாரத்துலேருந்து வந்தாங்கல்ல, அந்த நேரத்திலேயே வந்து அவங்க எடுக்க வேண்டிய முடிவை வந்து தள்ளி போட்டு ரொம்ப வந்து அதெல்லாம் தவறான முடிவுன்னு தானே எல்லாமே சொல்கிறாங்க.
தள்ளி போட்டோம். ஆமாம் ஆமாம் ஆமாம்மா அதுதான்.
இப்போ அரசியலை சார், இப்போ வந்து அவங்க நிலைத்து நிற்கணும் என்பது ஒருத்தருடைய செயல்பாடு வச்சு தானே சார் தீர்மானிப்பாங்க. இப்போ நெருக்கடியான சூழலில் edapadi palaniswamy அவர்கள் கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார், எதிர்கட்சி தலைவராக இருக்கிறார். அதே போல் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா நிர்வாகிகளும் கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்து கொண்டிருக்கிறார் இல்லைங்களா? திமுக வெர்சஸ் அதிமுக என்று இந்த கட்டமைப்பை வச்சிருக்கிறார்.
இல்லை, இதில் முக்கியமான பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி அவர்கள் கட்சியை நடத்தி கொண்டு இருந்தாலும் அதற்கான பக்கபலமாக இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா sasikala அம்மையார் தான்.
ம்
பக்கபலம்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்குல்ல, ஃபினான்ஷியலாக அங்கே பேஸ் கொடுக்குறதே sasikala அம்மையார் தான் கொடுத்துருக்காங்க. அது ttv dhinakaran ஆகட்டும், ஓபிஎஸ் ஆகட்டும், இல்லை இவர் யார் edapadi palaniswamy ஆகட்டும், இவங்களோட இது இல்லாமல் இன்றைக்கி வந்து அதிமுகவில் இருக்கக்கூடிய பிரபலங்கள் யாராவது ஒருத்தரை சொல்ல சொல்லுங்கள் பார்க்கலாம். sasikala அம்மையார்கிட்ட இருந்து நாங்கள் வந்து எந்த உதவியும் பெறலைன்னு அவங்களால சொல்ல முடியுமா ஃபினான்ஷியலாக? நான் சவால் விட்றேன் உங்கள் பத்திரிகை டாட் காம் மூலயமா.
இல்லை இல்லை, அவர் நீங்கள் சொல்கிறதான் வந்து இல்லை,
இதுதான் வந்து நிலவரம். இன்னைக்கு பண பலம் இல்லாமல் வந்து எடப்பாடி பழனிசாமியால் வந்து அதிமுகவை கட்டுக்குள்ளே வச்சிருக்க முடியுமா? இருப்பாங்களா யாராவது அங்கே? சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு எப்படி வந்து அதுதான் முக்கியமான ஃபேக்டரு.
அது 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 மட்டுமே காரணமாக இருக்க முடியாதுல்ல. இல்லை, அவங்க சொ
அதுதான் வந்து அதை பேஸ் பண்ணி தான் அங்கே இருக்காங்க நிறைய பேர்.
இல்லை ஒவ்வொரு எம்எல்ஏக்களும் சொன்னது என்னன்னா, நாங்கள் வந்து இதுக்கு முன்னாடி ஐம்பது பேர் அறுபது பேர்கிட்ட நாங்கள் சிக்கி கொண்டு ம முழித்தோம், நாங்கள் வந்து இப்போ சுதந்திர பறவையாக இருக்கிறோம் அப்படின்னு வந்து ஒவ்வொரு எம்எல்ஏக்களும் சொன்னாங்கல்ல. ஆமாம்,
சுதந்திர பறவையாக இருக்காங்கன்னா என்ன மாதிரி சுதந்திரம் சொல்லுங்க. இப்போ என்ன இப்போ என்ன சுதந்திரம் இருக்கு உங்களுக்கு?
இல்லை அவங்க சொன்னதை தானே சொன்னாங்க. நாங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு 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 சிறையாக இருந்தோம்.
அதாவது சார், அதாவது நான் எப்பவுமே நான் வியாபார ரீதியாக சிறு தொ சிறு சின்ன சின்ன பிஸ்னஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் பல பேர்கிட்ட என்கிட்ட வரவங்ககிட்டலாம் அதான் சொல்கிறேன், நான் எனக்கு நீ வந்து பொன் மூட்டையிடுற வாத்து வாத்து மாதிரி, நீ ஒரு பொன் மூட்டை இன்னைக்கு கிட்டியா அதை வாங்கி வச்சுக்கிட்டு இன்றைக்கி அதை கொஞ்சம் காலத்துக்கு சந்தோஷமாக இது பண்ணிக்கிட்டு அடுத்த பொன் மூட்டை இடுறதுக்கு ஒரு எதிர்பார்ப்பேன்.
ஒன்று ஒரே
உன்னோட ஒ ஒரேடியாக அறுத்து சாப்பிடணும்னு நினச்சா இதுதான் கதை. அதாவது அவங்க கொடுத்த ச ஜெயலலிதா அம்மையாருடைய தோழியாக இருக்கும்போது, அவங்க சிஎம்மாக இருக்கும்போது என்னென்ன உதவியெல்லாம் பெறணுமோ அவங்ககிட்ட பெற்றுக்கிட்டாங்க. இதுதான் உண்மையான தின நிதர்சனமான உண்மை.
இல்லை, அதெல்லாம் வந்து சரி சார் சரி சார். இப்போ தினகரனும் சசிகலாவும் கடுமையான எதிரும் புதிருமா மாறுறதுக்கு காரணம் என்ன?
எதிரும்புறமானா அதுதான் இந்த இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. பண கொடுக்கல் வாங்கல்கள்
இப்போ யாருமே எதிர்பார்க்காத விஷயம். ரெண்டு நாளில் பார்த்தீங்கன்னா அப்படி கடுமையான வந்து நிலைப்பாடு.
இல்லை. ஜீவிதா அவங்கள வந்து நீக்கினது அது ஒரு காரணமாக சொல்லலாம், பட் அது ஒரு ஃபேக்டர் கிடையாது. அவங்களுக்குள்ள வந்து ஒரு ஸ்லைட் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, எல்லாருக்குள்ளேயுமே இருக்குது.
அது இல்லை, அது
ஆனால் வந்து பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன் பேசிக்கிட்டே இருக்காங்க அது மட்டும் சொல்லுங்க பார்க்கலாம். sasikala அம்மையார்கிட்ட பேசாத அதிமுக தலைவர்கள் கிடையாது இன்னைக்கு, இன்னும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க பல பேர். அதுதான் உண்மை. ஆனால் வந்து என்னன்னா வெளியே காமிக்கிற தோற்றம் என்னன்னு காமிக்கிறாங்கன்னா இவங்களுக்குள்ள ஒரு குழப்பம் இருக்குது. அந்த அம்மா வந்தால் மொத்தமாக எல்லாரையும் ஜெயலலிதா அம்மையார் மாதிரி கண்ட்ரோலில் வச்சுக்குவாங்களா அப்படின்ற ஒரு பயம் இருக்குது. அவங்க சொல்கிற நீங்கள் சொல்கிற அர்த்தம் அதுதான். சுதந்திரமாக செயல்பட முடியாது.
ஆமாம், எல்லாமே சொன்னது அதுதான்.
சுதந்திரமாக செயல்பட முடியாதுன்னா நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து நான் இன்னொரு விஷயத்த சொல்கிறேன், அதிமுகவில் இருக்கவங்க திருட்டுத்தனமாக திமுகவில் இருக்கவங்களோட உறவு வச்சுக்கிறாங்க, பிஸ்னஸ் உறவுகள் இருக்குது. இதெல்லாம் சொல்லணுமா நாங்கள்? அது ஏற்கனவே வந்து நக்கீரன் பத்திரிகையில் இருந்த அன்புன்ற ஒரு பத்திரிகையாளர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அன்புவை பற்றி.
அது இல்லை
அவர் பத்திரிகையில் எழுதியிருக்கார், அவர் இப்போ எங்கே இருக்காருன்னு தெரியல. ஒரு புதிய தமிழகன் ஒரு பத்திரிக்கை ந நடத்திட்டு இருந்தார்.
இல்லை, ஒரு கட்சியில் நம்ம வந்து இருக்கிறோம்னா இன்னொரு கட்சியோடு இருக்கிற நபர்களோட நட்போட நட்போட செயல்படுறது வேறு.
நட்பு இருப்பாங்க. ஆனால் வந்து இன்னைக்கு வந்து அவர் கொண்டு வந்த ஆங்கிள், அந்த நீங்கள் அந்த பத்திரிக்கை செய்தி நான் படிச்சிருக்கேன், அந்த ஆங்கிளே வித்தியாசமானது. அதாவது அதிமுகவில் இருக்கவங்க வந்து நீங்கள் பார்த்துருக்கலாம், கட்சி விரோத நடவடிக்கையில் ஈடுபட்டவர்கள்லாம் ஜெயலலிதா அம்மையார் உடனே அவங்களோட பதவி விட்டு தூக்கியிருக்காங்க. ஸோ இதுதான் நடக்குது. அவங்களுக்கு கூட மறைமுகமாக இதை தீய சக்தின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்களோட எதிர் இப்போ அதை தான் சொன்னாங்க. இவர் போனார், யார் நம்ம இந்த ஒருங்கிணைப்பு குழுவில் இருந்தார் அந்த வைத்தியலிங்கம், அவர் போனார், திமுகவுக்கு போயிட்டாரா?
புகழ்
அதை பற்றி கூட sasikala அம்மையார் பேட்டி கொடுத்துருந்தாங்க.
இல்லை, நிறைய பேர் ஓபி ஓபிஎஸ் ஆதரவாளர் அவர் மட்டும் இல்லை, அவருடைய ஆதரவாளர் எல்லாம் எல்லாம் இப்போ ஒருவர் மட்டும் ஒருவர் தவிர்த்து பாக்கி எல்லாருமே போயிட்டாங்க.
நன்றி மறப்பது நன்று. ம் அவரோட ஆதரவாளர்கள் தான் இருந்தவர் தான், எல்லாரும் போயிட்டாங்க போயிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இது வந்து என்னென்னா ஒரு குழப்பத்தை, அதாவது இன்னைக்கு இருக்கக்கூட கால சூழ்நிலை என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்கக்கிட்ட ஒரு அச்சுறுத்தலை விளைவித்து கொண்டு இருக்கிறது திமுக. ஸ்டாலின் அவர்கள் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, sasikala அம்மா வந்து களத்துக்குள்ளே வரக்கூடாது, அதற்கு என்னென்ன காய் நகர்த்தல்கள்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இந்த குழப்பங்கள்லாம் விளைவிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் இன்னைக்கு கள நிலவரம் புள்ளி விவரங்கள் வெளியில் வருது. ஸோ அப்படி தான் நிறைய பேர் சொல்கிறாங்க. அவங்க வந்துட்டால் என்ன ஆகும், இவங்களோட ஆட்டம்லாம் அடங்கி போயிடும். ஏன்னா வெற்றி வாய்ப்பு உறுதியாக அதிமுகவுக்கு வந்துடும். நீங்கள் வேணால் பாருங்களேன், அப்படி அப்படி ஒரு காலகட்டத்தில் இவங்க வந்து பிரச்சாரத்துக்கு வரல, இவங்க தலைமையில் செயல்படலைன்னா வெற்றி கனின்றது அரிது தான் அதிமுகவுக்கு. அதில் எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன தான் modi பத்து தடவை வந்து இங்கே வந்து பிரச்சாரம் பண்ணாலும் அது நடக்க போகிறது கிடையாது. ஏன்னா வந்து இங்கே இருக்கக்கூடிய கள நிலவரம் வந்து மக்கள் வந்து ஜெயலலிதா, நான் பல பெண்கள் வந்து என்னோட கருத்துக்கள் இதான், அவங்க சொல்கிறது தான். ஜெயலலிதா அம்மையார் இல்லை அங்கே, அதனால் யாருக்கு ஓட்டு போடுறது? விஜய்க்கு ஓட்டு போடலாமான்னா அங்கே ஓட்டு போடக்கூடாது.
இல்லை sasikala
அவர் இளமை இள இளைய தமிழ் தலைமுறை, அவர் வந்து என்ன தெரியும் அப்படின்ற கேள்வியெல்லாம் இருக்குது அவர்கிட்ட.
இல்லை sasikala மட்டும் தேவையா அதிமுக அணிக்கு? இல்லை கூடுதலாக வந்து விஜயும் அதில் இணைக்கணுமா? அதே போல் வந்து பிரேமலதா கொண்டு வரணுமா? இல்லை இப்போ கிருஷ்ணசாமியை கொண்டு வரணுமா? யார் யாரை கொண்டு வரணும்?
இல்லை, என்னை பொறுத்தளவுக்கு நான் தான் சார் சொல்லுவேன், விஜய் வராரோ இல்லையோ, இல்லை பிரேமலதா வராங்களோ இல்லையோ, ஓபிஎஸ் sasikala அம்மையார் அதிமுகவில் ஒருங்கிணைச்சாங்கன்னா வெற்றி உறுதி. சசி பிரேமலதா கூட தேவையே கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எனக்கு வந்து டிசிஷன் மேக்கிங் பவர் அங்கே கொடுத்தாங்கன்னா நான் தான் இந்த டிசிஷன் எடுப்பேன். இப்பேற்பட்ட டிசிஷனை தான் நான் எடுப்பேன். என்னோட என்னை யாராவது கருத்து கேட்டாங்கன்னா இதுதான்.
விஜயை, அதான் விஜய் தேவையில்லை, கிருஷ்ணசாமி தேவையில்லை, பிரேமலதா தேவையில்லை, sasikalaவும் ஓபிஎஸும் தேவை.
sasikala ஓபிஎஸ் வந்தாலே வெற்றி உறுதி, ஷுவர் வெற்றி.
நிகழ்ச்சியை பங்கேற்று பல கருத்துக்கள் தெரிவித்தமைக்கு எதையும் கருதி நன்றி சார்.
நன்றி.